திருக்குறள் தங்கத்தட்டில் வச்ச மலம், திருவள்ளுவர் பாப்பனர் அடிமை, தமிழில் அப்படி என்ன இருக்குது, முட்டா பயலுக பாச, இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்த ஈவேராவை வந்து தூக்கி போட்டு மிதிச்ச தருணம் இதுதான். என்ன கேட்டிங்கன்னா, அந்த பேரும் தகரமுத்தா வைரமுத்தா அந்த பன்னாட பையன் வந்து பாட்டு எழுதான பொம்பளையை பற்றி இழிவா அடுத்தவனோட மனைவி வந்து கொச்சையாக எழுதுவான்ல, அதான் திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு, பிற மனைவியை நோக்காதுன்னு சொல்லியிருக்காரு. இவன் அடுத்த முன்னாடியே தான் பற்றி இவன் எழுதுவேன், நான் அவங்கள அழகாக ரசிச்சு எழுதுவேன்னு வச்சுக்கோங்க. சரி, எப்படியே போய் தொலையுது, நான் சொல்ல வேண்டிய விஷயத்தை சொல்லிட்டேன். இதை வந்து இப்போ ஏஐ வீடியோ மூலியமாக வந்து போட்டிருக்காங்க. சரி, நீ ஒ திருக்குறளுக்கு உரை எழுதுனா எழுதிட்டு போய் தொலை, அதை ஒரு புக்காக போட்டு ஓரத்தில் அவன் போட்டா போட்டு போய் தொலை, யார் வேணான்னது? ஏன்டா ஏஐ வச்சு ஏன்டா அநியாயம் பண்ணி தொலைகிறீங்க? திருக்குறளும் தமிழ் எழுத கூட தெரியாது, அந்த மாதிரி ஆளை பிடிச்சிக்கிட்டு அவரை வந்து இப்போ புக்கை கொண்டு வந்த மாதிரி இந்த பக்கம் இப்போ என்ன சந்தில் கஞ்சா பொட்டலம் வைக்கிற மாதிரி இருக்கேன், அவன் திருவள்ளுவரான். அந்த அண்ணாத்தோரை பார்த்தீங்கன்னா அவரோட டேபிளில் வச்சுருந்தாரு, அதுதான் உண்மையான திருவள்ளுவர். அந்த ஃபோட்டோவை நீங்கள் மாடிவேஷன் பண்ணி ஏஐ கொண்டு வந்தீங்கன்னா சரி நீங்கள் வந்து அண்ணாதுரைக்கு மரியாதை கொடுக்குறீங்க அப்படின்னு.